ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி அமையப்போகிறது, கிரக நிலைகளின் தாக்கங்கள், நன்மைகள் மற்றும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் விரிவாக காணலாம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் துணிச்சல் நிறைந்தவர்கள். இவர்களுக்கு பொய் பிடிக்காது. பிறருக்கு மரியாதை தருபவர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை மன்னிக்கவே மாட்டார்கள். இவர்கள் பொறுமைசாலிகளாகவும் இருந்தாலும் தங்களின் குறிக்கோளை அடைவதில் உறுதியாக இருப்பார்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதமாக அமையும். உங்கள் ராசிநாதன் சனி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஆறாம் இடத்தில் குரு மறைவு பெறுவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது போல் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சுக்கிரன் ராசிக்கு யோகாதிபதி, சனி உங்கள் ராசி அதிபதி, குரு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாய் பாகிஸ்தானத்தில் இருக்கிறார். சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் சங்க பொறுப்புகளில் இருப்பவர்கள் தொழிலாளர்கள் நலனில் அக்கறை காட்டுவார்கள். கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும். சிறிய உதவி கேட்டு சென்றாலும் பெரிய உதவி கிடைக்கும். நண்பர்கள் மூலம் பண உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வீண் கௌரவத்து கௌரவத்திற்காக சேமிப்பை வீணாக்காதீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்த திட்டமிட்டு செயல்படுங்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பது மனதிற்கு திருப்தியை தரும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். பெண்களின் பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். உங்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது அவசியம். உடல் நல குறித்த பிரச்சனைகள் வந்தால் மருத்துவ உதவியை நாட தயங்காதீர்கள். வாகன பயண பயணங்களில் போகும்போது எச்சரிக்கையாக இருங்கள். பரிகாரங்கள்: சனிக்கிழமைகளில் பைரவருக்கு மூன்று நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வழிபடவும். இழந்தவற்றை மீண்டும் பெற செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. தினமும் காலையில் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.